அசோக் லேலாண்ட்ல ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டோம்னா நிறைய வண்டிகள் இருக்கு. அதே மாதிரி அதுல முக்கியமா வந்து இருக்கிறதுலே காஸ்ட் எஃபிஷியன்ட்டா வந்து ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா நம்ம தோஸ்த் லைட்டா தான் வந்து இருக்கும். அதுதான் இருக்கிறதுலே வந்து காஸ்ட் கம்மியான ஒரு வண்டியாவும் இருந்துட்டு இருந்தது. அதே மாதிரி தோஸ்த் கிளாசிக் அப்படின்னு சொல்லி கூட ஒரு வண்டி விட்டுருந்தாங்க. அந்த வண்டியில வந்து பவர் ஸ்டீரிங் வராம நார்மல் ஸ்டீரிங் வர மாதிரி கொடுத்திருந்தாங்க. பட் இப்போ வந்து இருக்கிறதுலே இன்னும் காஸ்ட் கம்மியில வந்து அசோக் லேலாண்ட்ல ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பா இப்போ ரீசெண்டா இந்த பாரத் மொபிலிட்டியில லான்ச் பண்ண இந்த SAATHI அப்படின்ற இந்த வண்டியா தான் இருக்கும். இந்த வண்டியில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, அது எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வந்து ஒரு one point five litre three cylinder diesel engine வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவரையும் அதே மாதிரி நூத்தி பத்து நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட இன்ஜினா இருக்கு இந்த வண்டியோட இன்ஜின். எல்லாத்துலயுமே காம்படிஷனோட ஒரு படி மேல இருக்க மாதிரி வந்து வடிவமைச்சு இப்ப விட்டுருக்காங்க. அதுவும் காஸ்ட் கம்மிக்கு, கிட்டத்தட்ட காம்படிஷனோட காஸ்ட் கம்மிக்கு. சோ இந்த வண்டியில அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் அதிகப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட பவர் நாற்பத்தஞ்சு ஹெச்பி வந்து பவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நூத்தி பத்து நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மையாலுமே லோடு ஃபுல்லா ஏத்திட்டு வண்டியை வந்து மூவ் பண்ணும்போதுதான் அது எந்த அளவுக்கு யூஸா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு டார்க்கே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நூத்தி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு லைட் ட்ரக் டயர் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இதே வந்து காம்படிஷன்ல பார்க்கும்போது நூத்தி நாற்பத்தஞ்சு செக்ஷன் டயர் தான் நமக்கு கிடைக்குது. ஸோ டயர் சைஸ் வந்து இதுல பெருசாகுது. அடுத்ததா சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கிட்டு ரெண்டு பட்டா அங்கிட்டு ரெண்டு பட்டா, முன்னாடி மட்டும் ஒரு நாலு பட்டா இருக்க மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக டபுள் ஆக்டிங் ஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால உள்ள டிரைவர் வந்து உட்கார்ந்து வண்டி ஓட்டும் போது டிரைவிங் கம்ஃபர்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்ததா இந்த சைடு பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு இண்டிகேட்டர், சைடு இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல இருக்கு, அதை பார்க்கலாம். இங்க வந்து உங்களுக்கு வண்டியோட பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததா பின்னாடின்னு சொல்லி பார்க்கும்போது பின்னாடி வந்து உங்களுக்கு இந்த சைடு மூணு அந்த சைடு மூணு கிட்டத்தட்ட ஆறு பட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு லீஃப் ஸ்ப்ரிங் வந்து பின்னாடி வருது. பின்னாடி வந்து உங்களுக்கு நூத்தி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு லைட் ட்ரக் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக் வந்து வருது, பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் தான் வருது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். பின்னாடியுமே வந்து உங்களுக்கு டபுள் ஆக்டிங் ஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து வண்டி வந்து துள்ளாது, அதாவது ஒரு மேடு பள்ளத்துல வந்து விடும்போது ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டா இருக்க மாதிரி வந்து இந்த வண்டி வந்து இருக்கும். நம்ம ஒரு கமர்ஷியல் வண்டியை சூஸ் பண்ணும்போது அதோட தொட்டியை வந்து பார்த்து வாங்குறதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த வகையில இதோட காம்படிஷன்களை கம்பேர் பண்ணும்போது இந்த SAATHI வண்டியோட தொட்டி சைஸ் அப்படின்றது கொஞ்சம் பெருசாவே வந்து கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல பார்க்கும்போது. இந்த வண்டியோட தொட்டி நீளம் அப்படிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளமும் அஞ்சு புள்ளி மூணு அடி அகலமும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட ஹைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களால கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபது கிலோ பேலோடு வந்து உங்களால ஏத்திக்க முடியும். பாசிங் லோட ஆயிரத்தி நூத்தி இருபது கிலோ வந்து கொடுத்துருக்காங்க. சோ மொத்தத்துல இதோட காம்படிஷனை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட பேலோடும் சரி, தொட்டியோட நீளமும் சரி, எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு படி மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த எட்டு புள்ளி மூணு அடி நீளம் அப்படின்றது ஏன் வந்து பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்ப நார்மலா வந்து ஒரு ஷீட் மெட்டலா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு பிளைவுட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து எட்டுக்கு நாலு அப்படின்ற சைஸ்ல தான் வந்து கிடைக்கும். எட்டுக்கு நாலு அப்படின்னு கிடைக்கும் போது ஒரு எட்டு அடிக்கு வந்து நீங்க ஷீட்டை வந்து ஏத்துறீங்க அப்படின்ற பட்சத்துல இன்னொரு மூணு பாயிண்ட் த்ரீ ஃபீட் வந்து உங்களுக்கு கேப் இருக்கும். அந்த டைம்ல வந்து அந்த கேப்ல வந்து உங்களால ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். உள்ள லோடு ஏத்துறதுக்கா இருக்கட்டும், இறக்குறதுக்கா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் வந்து இந்த எட்டு புள்ளி மூணு அடி நீளம் உள்ள தொட்டியில வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து தோஸ்த் லைட் அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி இருந்துச்சு. அதை விட அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியில இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாறுபட்டு இருக்கு. அந்த உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட பவரா இருக்கட்டும், டார்க்கா இருக்கட்டும், அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசமே தவிர்த்து மற்றபடி வந்து வண்டியோட லுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது எல்லாம் ஓரளவுக்கு வந்து தோஸ்தை ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. இப்ப வாங்க உள்ள இன்டீரியர்ல போயிட்டு உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பாத்திரலாம். இதுதான் வந்து டோரோட சைட் பேட் இப்படிதான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் பிளைனான ஒரு லெதர் ஃபினிஷ்ல இருக்க மாதிரி இருக்கு, ஒரு சாஃப்டான பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு. இது வந்து மேனுவலா வந்து விண்டோ வந்து அப் அண்ட் டவுன் பண்றதுக்கு. இந்த இடத்துல வந்து ஸ்பீக்கர் வந்து மாட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரொவிஷனும் இருக்கு. இந்த மாதிரி மாட்டிக்க முடியும் அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல வந்து அதை காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து உள்ள வந்து டிரைவரோட கம்ஃபர்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க முதல்ல பாருங்க. இதுதான் வந்து டிரைவரோட சீட்டு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு லெதர்ல வந்து கொடுத்துருக்காங்க கூலா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ASHOK LEYLAND SAATHI அப்படின்னு சொல்லி வண்டியோட பேரை வந்து டீபோஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு குஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு குழந்தைய வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னா உட்கார வச்சுக்கலாம். ஆனா இந்த வண்டியில ஏன் குழந்தைய உட்கார வைக்க போறாங்க? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹேண்ட் ரெஸ்ட் மாதிரி அந்த கோ பேசஞ்சர், அதாவது கோ டிரைவர்னு கூட சொல்லலாம், அவருக்கும் இவருக்கும் வந்து ஹேண்ட் ரெஸ்ட் மாதிரி கூட இந்த ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்கும். இன்கேஸ் இந்த சீட்டை வந்து மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து அங்க வரைக்கும் வந்து நம்மளால ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, கரெக்ட். இந்த இதை வந்து லிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த சீட்டை வந்து உங்களால மடிச்சுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உள்ள போயிட்டு வண்டி எப்படி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வண்டிக்குள்ள வந்துட்டோம். இதுதான் வந்து வண்டியோட ஸ்டீரிங் வீலு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபைவ் பிளஸ் ஒன், அதாவது ஃபைவ் ஃபார்வர்ட் ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் வந்து கியர் லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஒரு டேஷ்போர்ட். டேஷ்போர்ட்ல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ண மாதிரி இருக்கு. தோஸ்த் லைட் கூட கம்பேர் பண்ணும்போது இதுல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி விண்டு முன்னாடி இருக்கக்கூடிய விண்ட்ஷீல்டு பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பெருசா இருக்க மாதிரி தான் இருக்கு. நல்ல ஒரு ரோடோட வியூ அப்படின்றது நல்லா கிளியரா வந்து தெரியற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து உங்களால பார்க்க முடியும். இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் எல்லாமே வந்து ஆஸ் எம்எஸ் நம்ம தோஸ்த் லைட்ல வந்து எப்படி பார்த்தோமோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ப்ளோவருக்கான அந்த பொசிஷன்லாம் இருக்குது. ப்ளோவருக்கான பொசிஷன் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ப்ளோவருக்கான ஸ்பீட் கண்ட்ரோல் இதெல்லாம் வந்து உங்களால் பார்க்க முடியும். இது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ளோவர் வந்து இந்த இடத்துல ப்ளோவர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டேஷ்போர்ட் ப்ரொவிஷன் வந்து ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் மியூசிக் பிளேயராக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும்னு காட்டுறதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு மியூசிக் பிளேயரை வந்து வச்சு காட்டியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஃபோன் ஹோல்டர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரீஜெனரேஷனுக்கான ஒரு சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஹெட்லைட் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக நார்மலாக உங்களுக்கு க்ளவ் பாக்ஸை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கீ வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரியான ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது போக இவ்வளோதான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் வில்டு ஷீல்டு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிளைனாக வந்து மேலே ரூஃபு, இந்த சைடு வந்து ஒரு மூன் லைட்டில் ஒரு எல்இடி ரூஃப் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்ல பெரிய பின்னாடி வந்து ஒரு ரியர் வியூ பார்க்கறதுக்காக ஒரு பெரிய கிளாஸில் வந்து விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கி அதுக்கான ஒரு லிவர் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். சீட்டுக்கு பின்னாடியே வந்து அந்த கூலண்ட்டுக்கான ஸ்பேஸ் எல்லாமே வந்து இருக்குது அப்படின்றதையும் வைப்பர் ஃப்ளூயிடாக இருக்கட்டும் அதெல்லாமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு டூல்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. சீட்டுக்கு பின்னாடி ஜாக்கி ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி எல்லாமே வந்து சிமிலர் டு தோஸ்தா தான் இருக்குது. தோஸ்து இது லைட்டாக வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சார்ஜிங் போர்ட் வந்து ஏதாச்சும் ஒன்று போடணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களால் போட்டுக்க முடியும். அதுக்கான போர்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டீரிங் வீலில் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய லைட்ஸ் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து ரைட் சைடில் வருது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைப்பர் கண்ட்ரோல்ஸு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொடுக்குற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து முன்னாடி ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து சாதியோட இன்டீரியர்.
இப்போ வண்டியோட பேக் லுக் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்கிறத உங்களால பார்க்க முடியும். நார்மலான டெயில் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டெப்னி வீல் இருக்கு அப்படின்றதையும் உங்களால பார்க்க முடியும். இந்த லோடு வந்து இதுல ஏத்தக்கூடிய பேலோடுன்றது ஆயிரத்தி நூத்தி இருபது கிலோவா இருந்தா கூட இதுல இருக்கக்கூடிய பிரேக்கிங் டெக்னாலஜி எல்எஸ்பிவி அப்படின்னு சொல்லக்கூடிய லோட் சென்சிங் ப்ரொபோர்ஷனிங் வால்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்து இதுல இருக்கு. அதாவது பின்னாடி வந்து எவ்வளவு லோடு ஏத்துறமோ அதை பொறுத்து பிரேக்கிங் வந்து அப்ளை ஆகும். முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக்கு, பேக்ல வந்து ட்ரம் பிரேக்கு, இதெல்லாம் வந்து கொடுத்து இந்த வண்டியை உங்களுக்கு எவ்வளவு காஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் அப்படின்றது ஆறரை லட்சம் ரூபாயா வந்திருக்கு. இது உண்மையாலுமே ஒரு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய காம்படிஷனுக்கு ஒரு டஃப்பான ஒரு டஃப்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிரைஸ் ரேஞ்சில் இந்த வண்டி வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அசோக் லேலாண்ட் சைட்ல இருந்து. இந்த வண்டியில வந்து லீன் நைட்ரஜன் ஆக்சைடு ட்ராப் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வந்து கொடுத்திருக்கிறதுனால, அதாவது எல்என்டி டெக்னாலஜி அப்படின்னு சொல்றாங்க, அந்த டெக்னாலஜி கொடுத்ததுனால இதுல வந்து டெஃப் ஆயில் அப்படின்றது கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆயிருக்கு. அதுவுமே வந்து நிறைய பேருக்கு ஒரு ரிலீஃபா வந்து இருக்கும். நம்ம வாட்டுக்கு டீசலை போட்டோமா வண்டியை ஓட்டணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் வந்து கிடைக்கும் இந்த வண்டியை எடுத்து ஓட்டும் போது. சோ இந்த வண்டி வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நீங்க மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரண்டோட லுக் அப்படின்னாலும் நிறைய டிசைன்ல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண மாதிரி தான் தெரியுது. பட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹாலஜன்ல வந்து ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப்ஸ் வந்துருது. அதே மாதிரி டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். நல்லா ஒரு போல்டான ஒரு ஃப்ரண்ட் லுக் வந்து இந்த வண்டியில இருக்குது, நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த வண்டி வந்து எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்றது உங்கள் Chidambara selvan.